வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது லீக்ஸை பயன்படுத்தி எப்படி ஒரு வறை செய்ய போறோம்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் லீக்ஸ், வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், முட்டை, கருவேப்பிலை, சீரகம், கடுகு, எண்ணெய், மஞ்சள் தூள், உப்பு. முதல்ல நாங்கள் இதெல்லாம் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். ரெண்டு மூணு தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த இலைகளுக்கு எல்லாம் மண் இருக்கும், அப்படியே நாங்கள் விரிச்சு நல்ல வடிவா அலசி கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப கழுவி எடுத்ததை நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. இப்ப வெட்டி எடுத்துட்டோம் நாங்கள். பாருங்க, லீக்ஸ் எல்லாமே அவ்வளவு சின்னனா வெட்டி எடுத்துட்டேன். இனி வந்து முட்டையை உடைச்சு அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இந்த முட்டைக்குள்ள வந்து நான் மஞ்சத்தூள் போட்டுக்கொள்ள போறேன். காத்தேக்கரண்டி மஞ்சள் தூள், காத்தேக்கரண்டி உப்புத்தூள் போட்டுக்கொள்ள போறேன். உப்புத்தூளும் போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுப்புல வச்சு நாங்கள் எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி சூடாகிட்டது. இப்போ நான் நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, உங்களுக்கு வதங்கக்கூடிய அளவு ஒரு 4-5 மேசக்கரண்டி அளவுல நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் சூடாகிட்டது. நான் கடுகு ஒரு அரை தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்ள போறேன். கடுகு பொரிஞ்சு வரைக்க சீரகம் அரை தேக்கரண்டி, கடுகு சீரகம் பொரிஞ்சு வரைக்கும் வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, அரைப்பதம் அப்படி வெள்ளைப்பூடும் வெங்காயமும் வெள்ளைப்பூடும் பச்சை மிளகாயும் பொரிஞ்சு வரையக்குள்ள வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். இது நல்லா எண்ணெயில வதங்க விட்டுக் கொள்ளுவோம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக் கொள்ளுவோம். இப்ப பாருங்க, வெள்ளைப்பூடு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் இப்படி வதங்கி வந்துட்டுது. இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் வெட்டி வச்சிருந்த லீக்ஸ் இருக்குதானே, இந்த லீக்ஸை சேர்த்து கொள்ளுவோம். கிளறி விட்டு கொள்ளுவோம். இந்த எண்ணெயில எங்களுக்கு நல்லா வதங்கணும். இப்படி கிளறி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து நான் உப்பு சேர்த்து கொள்ள போறேன். பாருங்க, ஒரு தேவையான அளவு உப்பு சேர்த்துக் கொள்ளுங்க. நான் காத்தேக்கரண்டி அப்படி உப்பு சேர்த்துக் கொள்றேன். அதோட காத்தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக் கொள்றேன். உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு லீக்ஸ் வந்து இந்த எண்ணெயில வதங்கிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் அடிச்சு வச்சிருந்த முட்டை இருக்கு தானே, இந்த முட்டையை இதுக்கு விட்டு கொள்ளுவோம். முட்டையை விட்டு அதையும் நாங்கள் நல்லா கிளறி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை நல்லா எங்களுக்கு வரப்பட்டு வந்துட்டுது. இனி எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெடியாகி வந்துட்டு லீக்ஸ் வர. இனி நாங்கள் இதை இறக்கி வேற பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். இதில் நாங்கள் செய்தெடுத்த லீக்ஸ் வர இருக்கு. இந்த லீக்ஸ் சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லீக்ஸ்ல வந்து நார்ச்சத்து அதிக அளவு இருக்கிறபடியா எங்களுக்கு மலச்சிக்கலுக்கு தீர்வு தரும். இந்த லீக்ஸை சாப்பிட்றதால எலும்பை வந்து உறுதியா வச்சிருக்கும். இதுல விட்டமின் கே, கால்சியம் இருக்கிறபடியா எங்களோட எலும்பை உறுதியா வச்சிருக்கவும் உதவும். இந்த லீக்ஸ்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவு இருக்குது. இந்த லீக்ஸை சாப்பிட்றதால எங்களுக்கு புற்றுநோய், கழுத்துல வர சில கட்டிகள் அதுகள் எல்லாம் இல்லாம போகும். இந்த லீக்ஸை வந்து நாங்கள் வர சாம்பார் அப்படி பல்வேறு வடிவங்கள்ல செய்து நாங்கள் சாப்பாட்டுல சேர்த்து கொள்ளலாம். இதை வந்து கூடுதலாக சோறோட நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.